கந்தரநுபூதி பாடல் 38. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. ஆதாளியை வீண் பேச்சுக்கள் பேசுகிறவனும் ஒன்றும் அறியேனை நல்லவைகளைப் பற்றி அறிவு இல்லாதவனும் அற தீது ஆளியை மட்டமான தீக்குணம் கொண்ட அடியேனை ஆண்டது செப்புமதோ ஒரு பொருளாக கருதி ஆண்டு கொண்ட அருளை எப்படி பிரித்து கூற முடியும்? கூதாள கூதாள மலரை சூடியவனே, கிராத குழிக்கு இறைவா வேடர் குலத்துதித்த வள்ளி பிராட்டியின் தலைவனே, வேதாளம் கணம்புகழ் வேலவனே, பேய் கூட்டங்கள் துதிக்கும் வேலாயுதக் கடவுளே. கூதாள மலர் மாலையை அணிந்தவனே, வேடர் குலப்பெண் வள்ளி பிராட்டியாரின் நாயகனே, வேதாள கூட்டங்கள் புகழும் வேலாயுதக் கடவுளே, வீம்பு பேசுகின்றவனும் நல்லவை யாதும் அறியாதவனும் தர்மத்திற்கு விரோதமான குற்றங்களை செய்பவனுமாகிய என்னை ஆட்கொண்டு காத்தருளிய கருணையை என்ன சொல்லித் தகுமோ முருகப்பெருமானே.